வணக்கம் நண்பர்களே. செக்ஸ் டாய்ஸ் இயற்கைக்கு மாறான ஒரு உடலுறவு கொள்ளக்கூடிய, உடலுறவு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய செக்ஸ் பொம்மைகள். இதை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க பல வருடங்களாக. கடந்த சில ஒரு ரெண்டு மூணு வருஷம்னு வச்சுக்கோங்களேன், இதை பற்றியான ஒரு பேச்சுக்கள் அடிக்கடி நீங்கள் சமூக வலைதளங்கள்லையோ இல்லை பொது இடங்கள்லையோ பொது பேச்சில் இதை கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த செக்ஸ் டாய்ஸை பற்றி நிறைய நம்ம பதிவுகள் நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். இந்த டாய்ஸில் ஏன் இந்த இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு பதிவு தான் இப்போ நான் போடுற இந்த வீடியோ. ஏன் செக்ஸ் டாய்ஸை பற்றி பேசணும் அப்படின்னா, இது மெதுவாக பரவி வருகிற ஒரு கலாச்சாரம். இந்திய கலாச்சாரத்திற்குள் மட்டுமல்ல, ஐரோப்பிய கலாச்சாரம், எந்த நாட்டு கலாச்சாரத்திலையும் உள்ள பரவிட்டு இருக்கு. இதுக்கான அடிப்படை காரணிகள் என்ன, இது ஏன் இப்படி வளருது, இதை பற்றிய விரிவான இதை வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த செக்ஸ் டாய்ஸில் பயன்படுத்துறதுல ஒரு பெரிய ஆபத்து இல்லை, அது பயன்படுத்தலாம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மருத்துவர்கிட்ட அதை பற்றி விளக்கம் கேட்டேன். இதில் பாதுகாப்பு அப்படின்னு பார்த்தா, ஒரு டாய், அதாவது ஒரு பொம்மையை ஒருத்தர் மட்டுமே பயன்படுத்தினால் அது பாதுகாப்பு. ஒரே டாயை ரெண்டு மூணு ஒரு ஒரு பொம்மையை ரெண்டு மூணு பேர் பயன்படுத்தினால் அதில் பாதுகாப்பு குறைபாடு இருக்குது. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு பால்வினை நோய் இருந்தால் கூட அது இன்னொருத்தருக்கு பரவிடும். அப்புறம் இன்னும் ஒரு முக்கியமானது மருத்துவர் சொன்னது, ஒவ்வொரு முறை நீங்கள் அந்த செக்ஸ் டாயை பயன்படுத்திட்டு அது ஆல்கஹால் கலந்த ஒரு ஒரு திரவத்தில் தான் அதை நீங்கள் கலவணும், லிக்விட்டில் தான் அதில் நீங்கள் வந்து சுத்தம் பண்ணணும். அப்போ தான் வேறு ஏதாவது பிறப்புறுப்பில் இருந்த இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா அது அழிக்கப்படும். திரும்ப அதே செக்ஸ் அந்த செக்ஸ் பொம்மையை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு அது பாதிப்பு ஏற்படுத்தாமல் இருக்கும். அதுக்கப்புறம் அதை ட்ரை பண்ணணும், அதாவது ட்ரை உலர வைக்கணும். அப்போது இதில் கிருமிகள் இருந்தால் கூட அதில் இதாகி போயிடும். இதில் இருக்கிற இன்னும் முக்கியமான விஷயம் எப்படின்னா, இந்த செக்ஸ் டாய்ஸை பயன்படுத்தி இதுக்கே அடிமை ஆயிட்டாங்கன்னா இயல்பான தாம்பத்தியத்தில் அவங்களுக்கு ஒரு ஈடுபாடு வராது. ஏன் அந்த காரணம்? அப்படியே அவங்க செக்ஸ் பொம்மைகளுடைய வாழ்க்கை நடத்தி முடியுமா? ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அப்படி செக்ஸ் பொம்மைகளுடைய அவங்க வாழ்க்கையை நடத்தி கொண்டு போயிட முடியுமா அப்படின்னா, அதுக்கு அவங்க சொல்கிற காரணம், இந்த செக்ஸ் பொம்மைகளுக்குள்ள சிறிய மோட்டார்கள் இருக்கும். நீங்கள் செக்ஸ் பொம்மை எப்பாவது பயன்படுத்தி அதில் ஒரு இன்பம் கண்டுட்டீங்கன்னா அது வேறு விஷயம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த மருத்துவ பதிவில் கூட நான் போட்டிருந்தேன், விழிப்புணர்வு பதிவில் கூட போட்டிருந்தேன். மெனோபாஸ் ஆயிடுச்சுன்னா பெண்களுக்கு நீங்கள் கணவன்மார்கள் வந்து வேறு வகையான சுய இன்பம் வச்சுக்கோங்க, அவாய்ட் பண்ணி இந்த செக்ஸ் படங்கள் பார்க்காதீங்கலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது மாதிரி செக்ஸ் டாய்ஸை பயன்படுத்தி கூட அவங்களுடைய இதை தீர்த்துக்கலாம். ஆனால் இதுக்குள்ளே ஒரு மோட்டார் பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த மோட்டார், அந்த சிறிய மோட்டார் தருகிற வைப்ரேஷன், அந்த திருப்தி ஒரு ஆணு ஒரு ஆணுடைய ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ அந்த டாய்ஸை பயன்படுத்தும் போது, பொம்மைகளை பயன்படுத்தும் போது ஏற்படாது. அப்போ இயல்பான ஒரு திருமண உறவு, தாம்பத்தியம் என்பது அதில் ஈடுபடக்கூடிய ஆர்வம் குறைந்து விடும். ஏன்னா நாம் மிஷின் கிடையாது. அந்த அளவுக்கு அது ஒரு பொம்மை கொடுக்கக்கூடிய அந்த வைப்ரேஷனும் ஒரு மோட்டார் கொடுக்கக்கூடிய வைப்ரேஷனும் உடம்புல அப்படி ஒரு மோட்டார் கிடையாது. இயல்பாக என்ன இருக்கணுமோ அது இருக்கும். அதனால் இந்த செக்ஸ் பொம்மைகளை பயன்படுத்துபவர்களுக்கு இப்போ நான் இந்த பதிவில் சொன்னது, சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் உங்கள் உறுப்பையும் அந்த பொம்மையையும். ஒருத்தர் பயன்படுத்தியதை இன்னொருத்தர் பயன்படுத்தாதீங்க. பயன்படுத்தியதுக்கப்புறம் ஒரு நல்ல ஆல்கஹால் கலந்த நீர் அப்படின்னு சொல்கிறாங்க, அதுக்குன்னே க்ளீனிங் சொல்யூஷன்ஸ் இருக்கும். அதை பயன்படுத்தி அதை நல்லா சுத்தம் பண்ணி ட்ரை பண்ணி, ட்ரைனா உலர வைங்க. இவ்வளோ வெளிப்படையாக இந்த பதிவை ஏன் போடுறேங்கிறதையும் புரிஞ்சுக்குங்க. காரணம், இங்கு அதிகரித்து வரும் சில பழக்க வழக்கங்களுக்கு அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு அவேர்னஸாவது இருக்கணுன்றதான் என்னோட எண்ணம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.